மடத்துக்குளம் அருகே அரசு பள்ளியில் வெகு விமர்சையாக நடைபெற்ற ஆண்டு விழா. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்த காரத்தொழுவு பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அளவில் கைப்பந்து போட்டிகளில் அரசு பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம், சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். அதனை பாராட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோல பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவ மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. திரைப்பட பாடலுக்கு நடனமாடிய மாணவ மாணவியர்களோடு சேர்ந்து கீழே அமர்ந்து பார்த்த மாணவ மாணவியர்களும் ஆரவாரம் செய்து உற்சாகத்தை வெளிப்படுத்திய காட்சி காண்போருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், திரளான முன்னாள் மாணவ மாணவியர்களும் பங்கேற்றனர்.